அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கல்பனா. எனக்கு இப்போது 33 வயசு ஆகுது. தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். என்னுடைய கணவனின் பெயர் பிரவீன். திருமணமாகி 5 வருடங்கள் ஆகிறது. எங்கள் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நடந்தது. மாமியார் மட்டுமே, மாமனார் இறந்துவிட்டார். சொந்த மகளைப் போலவே என்னை பார்த்து கொள்வார். எனக்கு பிடித்ததை சமைத்தும் தருவார். பிரவீன் என்னிடம் சண்டை போடும்போதெல்லாம் கூட எனக்கு தான் சண்டை சப்போர்ட் செய்வார். விடுமுறை நாட்களில் மூவருமே ஒன்றாக வெளியே செல்வோம். நாட்கள் அழகாக சென்று கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் கல்யாணமான புதிதில் நானும் பிரவீனும் சேர்ந்து 3 வருடங்களுக்கு பிறகு குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என முடிவு எடுத்திருந்தோம். இப்போது 2 வருடங்களாக குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசை வந்துவிட்டது. ஆனால் குழந்தைதான் உண்டாகவில்லையே. வழக்கம் போல உறவினர்களின் குத்தல் பேச்சுகள் ஆரம்பமாகிவிட்டன. கல்யாணமாகி 5 வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னுமா குழந்தை தரிக்கவில்லை, மருத்துவரை சென்று பாருங்கள் என என்னென்னவோ பேச்சுகள் பேச ஆரம்பித்து விட்டனர். ஆரம்பத்தில் பிரவீன் எனக்கு ஆறுதலாக பேச, போக போக அவனும் என் மேல்தான் தவறு என்பது போல குத்தி பேச ஆரம்பித்தான். அடிக்கடி இப்போது எங்களுக்குள் சண்டை நடக்கவும் ஆரம்பித்தது. வேலை பார்க்கும் அலுவலகத்தில் என் நெருங்கிய தோழி யமுனாவிடம் கூறி அழுவேன். ஆறுதலாக பேசுவாள். மனதின் பாரம் கொஞ்சம் குறைந்தது போல தெரியும். ஒரு நாள் பிரவீனின் உறவினர் திருமணத்திற்கு ஊருக்கு செல்ல வேண்டும் என மாமியார் சொன்னார். எனக்கு செல்லவே விருப்பமில்லை. குழந்தை பற்றிய பேச்சு வரும், சங்கடமாக இருக்கும். இதுதான் சாக்கென்று பிரவீன் வேறு வம்பு செய்வான். உடம்பு சரியில்லை, நீங்களே போய் வாருங்கள் என பிரவீனையும் மாமியாரையும் அனுப்பிவிட்டு வீட்டில் இருந்து விட்டேன். கல்யாணத்துக்கு சென்ற மாமியாரிடம் உறவுக்கார பெண் ஒருத்தி, உன் மருமகளுக்கு என்ன சேவை செய்து கொண்டிருக்கிறாய், ரொம்ப தலையில் தூக்கி வைக்காதே, உன்னை காலில் போட்டு மிதித்து விடுவாள். முதலில் வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டு குழந்தை பிறப்பதற்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல் என பத்தி வைத்துவிட்டு சென்று விட்டாள். முதலில் மாமியார் அவர்கள் பேசுவதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் அடுத்தடுத்து 2-3 பேர் அதே போலவே சொல்ல மாமியாரின் மனமோ தடுமாற்றம் அடைந்தது. வீட்டிற்கு வந்த அத்தை என்னிடம் முகம் கொடுத்து பேசவில்லை. நானே சென்று பேசினால் கூட பதில் இல்லை. நேராக அறைக்குள் சென்று படுத்து விட்டார். கணவனிடம் கேட்டால், ஆமா, நீ வீட்டில் ஒன்றும் தெரியாதது போல் இருந்து விடுகிறாய். வெளியே சென்றாலே குழந்தை பற்றிய பேச்சுதான், அவமானமாக இருக்கிறது. கல்யாணத்தில் யாரை பார்த்தாலும் இதே பேச்சுதான், கடுப்பாக இருக்கிறது. இனிமேல் நீ வேலைக்கு செல்ல வேண்டாம், வீட்டில் இரு என கூறிவிட்டு படுத்து விட்டான். எனக்கோ ஆத்திரமும் அழுகையும் ஒரு சேர கத்தி அழ வேண்டும் போல் இருந்தது. விடிய விடிய அழுது கொண்டே இருந்தேன். காலையில் ஆபீஸுக்கு கிளம்பிக் கொண்டிருக்க ரூமுக்குள் வந்த மாமியார், இனிமே நீ வேலைக்கு செல்ல வேண்டாம், வீட்டில் இருந்த குழந்தை பிறப்பதற்கான வழியை பார் என என் முகத்தை கூட பார்க்காமல் சொல்லிவிட்டு சென்று விட்டார். மாமியார் இப்படி என்னிடம் பேசியதே இல்லை. அன்பாக பேசுவார். அவரின் இந்த முகம் எனக்கு வித்தியாசமாக இருந்தது.
ஆஃபீஸுக்கு எடுத்து செல்ல சாப்பாடு கூட எடுத்து வைக்கவில்லை. பிரவீனுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துவிட்டு சென்று விட்டார். முன்பெல்லாம் நான் சாப்பாடு வேண்டாம் என்று சொன்னால் கூட மல்லு கட்டி தருவார். எனக்கோ இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவன் பாட்டிற்கு சாப்பிட்டுவிட்டு வேலைக்கும் சென்று விட்டான். நான் அப்படி என்ன தவறு செய்துவிட்டேன், இப்படி நடந்து கொள்கிறார்கள் என எனக்கு தோன்றியது. ஆஃபீஸுக்கு சென்று யமுனாவிடம் பிரச்சனைகளை சொல்லி அழுதேன். கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. இரவு வீட்டிற்கு வந்தபோதும் இருவரும் என்னிடம் பேசவில்லை. ஏதோ அந்நியரை நடத்துவது போல இருந்தது அவர்களின் செய்கை. சரி, அம்மா வீட்டிற்கு சென்று சில நாட்கள் இருந்துவிட்டு வரலாம் என பொருட்களை எடுத்துக்கொண்டு யாரிடமும் சொல்லாமல் கிளம்பிவிட்டேன். அம்மா அப்பா பிரச்சனை தெரிந்தால் கவலைப்படுவார் என எதுவுமே சொல்லவில்லை. சாதாரணமாக இருந்துவிட்டேன். ஒரு நாள் யாமினிதான் உனக்கு குழந்தை பிறப்பதில் ஏதோ பிரச்சனை உள்ளதா என பரிசோதனை செய்துவிடலாம் என்றாள். யாரிடமும் சொல்லவில்லை. நாங்கள் இருவரும் மட்டுமே சென்றோம். டாக்டர் பரிசோதித்துவிட்டு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒருவேளை உங்கள் கணவரிடம் பிரச்சனை இருக்கலாம், அவரை அழைத்து வாருங்கள் என்று கூறினார். எனக்கோ என் கணவனுக்கு எந்தவிதமான பிரச்சனை இருக்காது, நாம் வேண்டுமென்றால் இன்னொரு மருத்துவரை கூட பார்த்து பரிசோதனை செய்யலாமே என்று என் தோழியிடம் கூறினேன். அவளும் சரி, அதையும் பார்த்து விடுவோம், ஒரு மருத்துவர் கூறியதை வைத்து நாம் முடிவெடுக்க வேண்டாம், நாம் இன்னொரு மருத்துவரையும் பார்க்கலாம், அவரையும் பார்த்து பரிசோதனை விட்டு அவர் என்ன சொல்கிறார் என்பது பொறுத்து நாம் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று கூறினார். நான் மறுபடியும் இன்னொரு மருத்துவரை நானும் என் தோழியும் 2 நாட்களுக்கு பிறகு சென்று சந்தித்தோம். அவரும் என்னை எல்லா விதமான பரிசோதனை செய்து செக் செய்துவிட்டு, உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கிறீர்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய தகுதி இருக்கிறது, உங்களால் அம்மாவாக முடியும் என்று உறுதியாக கூறினார். அவரும் உங்கள் கணவனிடம்தான் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அதனால் அவரை அழைத்து வாருங்கள், அவரை பரிசோதனை செய்துவிட்டு அதற்கான சிகிச்சைகளை எடுக்கலாம் என்றும் கூறினார். ஒரு வாரத்திற்கு பிறகு பிரவீன் வீட்டிற்கு வந்தேன். அம்மா அப்பா முன் என்மேல் பாசமாக இருப்பது போல நடித்தான். என்ன இவ்வளவு நாள் இங்கே தங்கிவிட்டாய், நீ இல்லாமல் வீடே கலகலப்பாக இல்லை, அம்மா உன்னை அழைத்து வரச் சொன்னார், வா செல்லலாம் என்றான். அங்கே இருக்கும்போது எவ்வளவு திட்டினான், இப்படி நாடகமாடுகிறானே, எனக்கு வியப்பாக இருந்தது. சரி, பெற்றவர்கள் முன்னால் ஒன்றும் காட்டிக்கொள்ள வேண்டாம் என பேசாமல் அவனோடு சென்றேன். அங்கே சென்றதுமே மீண்டும் சிடுசிடுவென பேசினான். 3 மாதம் கடந்திருக்கும். எனக்கு 2 மாதங்களாக மாதவிடாயும் வரவில்லை. ஒருவேளை கரு உண்டாகி இருக்குமோ? கணவரிடமும் மாமியாரிடமும் சொல்ல கணவரின் முகத்தில் மகிழ்ச்சியே இல்லை. கலவரமாக மாறியது. மாமியார் சந்தோஷப்பட்டார். கரு உண்டான பிறகு கூட பிரவீனின் முகத்தில் மகிழ்ச்சியே இல்லை. இப்போது அவனின் சுவாபம் மேலும் மாறுபட தொடங்கியது. இவன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? முதலில் குழந்தை இல்லை என திட்டினான். ஆனால் கரு உண்டான பிறகு கூட மகிழ்ச்சி கொள்ளாமல் சிடுசிடுவென இருக்கிறானே என யோசித்தேன். காரணம் மட்டும் தெரியவில்லை. ஒரு நாள் ஆபீஸில் இருந்து ஸ்கூட்டியில் வீட்டிற்கு வரும்போது டயர் பஞ்சராகிவிட்டது. அப்போது என்னுடன் வேலை செய்யும் அருண், வாருங்கள் நான் இறக்கி விடுகிறேன் என அழைத்தான். நான் எவ்வளவோ மறுத்தேன். அவன் பிடிவாதமாக அழைத்தான். சரி என ஏறிக்கொண்டேன். வீட்டில் இறக்கிவிட்டான். நான் காரிலிருந்து இறங்குவதை பிரவீன் பார்த்துவிட்டு கோபமாக, யாரடி இவன்? ஓ, இவன் குழந்தைதான் உன் வயிற்றுல வளர்கிறதா? வேலைக்கு செல்கிறேன் என பொய் சொல்லி ஊர் சுற்றி கொண்டிருக்கிறாயா?
வெக்கமாக இல்லை உனக்கு? இவனோடு ஊர் சுற்றுதான் வேலையை விட மாட்டேன் என மறுத்தாயா? அவன் பேசுவதை கேட்டு நான் அதிர்ச்சியாகி நிற்க, என்னடி திமிரா பதில் சொல்லாமல் நிற்கிறாய் என வேகமாக பிடித்து தள்ளினான். கீழே போய் விழுந்ததில் வயிற்றில் கடுமையான வலி, உதிரம் வர தொடங்கியது. மாமியார் அப்போதுதான் வெளியே கடைத்தெருவிற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தார். நான் இருக்கும் நிலையை பார்த்து பதறி மகனை திட்டிக்கொண்டே மருத்துவமனைக்கு அழைத்தும் சென்றார். பரிசோதித்த டாக்டர் என் மாமியாரிடம், உங்கள் மருமகள் கர்ப்பமாக இல்லை, அவளுக்கு 2 மாதங்களாக மாதவிடாய் வராமல் இருந்திருக்க கீழே விழுந்ததில் அதிர்வால் அந்த இரத்தம் வெளியாக இருக்கும், பயப்பட வேண்டாம், வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறினார். வீட்டிற்கு வந்ததும் மாமியார் பிரவீனிடம் டாக்டர் சொன்னதை சொல்ல அவன் அதை காதிலேயே வாங்கவில்லை. அறைக்குள் சென்று நான் ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து வந்து மாமியார் பிரவீன் முன்னால் போட இருவருமே சந்தேகத்துடன் பார்த்தனர். எனக்கு குழந்தை பெறுவதில் பிரச்சனை இல்லையாம், வேண்டுமென்றால் உங்கள் மகனுக்கு ஒரு தடவை பரிசோதனை செய்து சொல்லுங்கள் என்று கூறினேன். என்னடி சொன்ன? நான் ஆண்மை இல்லாதவனு மறைமுகமாக சொல்றியா? என்னால் டாக்டரெல்லாம் போய் பார்க்க முடியாது என கத்தினான் பிரவீன். குழந்தை இல்லாதப்போ எல்லோரும் என்னதானே குறை சொன்னீங்க? குழந்தை உண்டாகிட்டுன்னு சொன்னால் நீ வேற ஒருத்தனோட தொடர்பில் இருக்கன்னு தப்பாக பேசுகிறீங்க. ஊர் உலகம் தப்பாக பேசினப்போ எனக்கு துணையாக இல்லாமல் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு மலடின்னு பட்டம் கொடுக்குறீங்க. பொண்ணா அடங்கி தான் போகணுமா? என்ன பேசினாலும் அமைதியாக கேட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா? இல்லை என் மேலே தப்பு இல்லாதப்போ நான் ஏன் அமைதியாக இருக்கணும்? உங்களை மாதிரி கெட்ட எண்ணம் உள்ளவரோட வாழ எனக்கு விருப்பம் இல்லை. என் மனசை அவ்வளவு நோகடிச்சிட்டீங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிடுச்சு, குறை எங்கிட்ட இல்லை உங்ககிட்ட தான் என அவன் முகத்தை பார்த்து சொல்லிவிட்டு என் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று விட்டேன் அம்மா வீட்டிற்கு. நான் பேசுவதையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டு நின்றான். நான் எடுத்த முடிவு சரியா தப்பா? உறவுகளை நீங்களே சொல்லுங்கள். கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.